வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது வ உ சி. ஆசிரியர் ப. சரவணன். வழங்குவது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். உங்களுக்காக வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வெற்றியும் தோல்வியும் துயரமும் கலந்த வ உ சி.யின் ஒப்பற்ற வாழ்க்கையை விவரிக்கும் நூல் இது. பிரிட்டிஷ் ஆட்சியில் சுதேசிக் கப்பலை வ உ சி வெற்றிகரமாக ஓட்டிக் காண்பித்தார். தொழிலாளர்களின் முதல் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். தேச துரோகம் செய்ததாக பிரிட்டிஷாரால் சிறை வைக்கப்பட்டார். இந்திய தேசத்துக்காக இப்படி பாடுபட்ட வ உ சி.யின் இறுதிக்காலம் எப்படி இருந்தது? தனது செல்வத்தையெல்லாம் இழந்து வறுமையில் வாடிய வ உ சி மளிகைக் கடையில் வேலை செய்தார். சுடுகாட்டுக்கு அருகில் குறைந்த வாடகைக்கு வீடெடுத்து வாழ்ந்தார். வ உ சி இறப்பதற்கு இருபத்தி மூன்று நாட்களுக்கு முன்பு தனது நண்பருக்கு எழுதிய கடிதத்தில் அவரே தன் துயர்மிகு வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறார். இப்படி வ உ சி.யின் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் வ உ சி மீதான வழக்கு விவரங்களையும் எளிமையான தமிழில் எழுதியிருக்கிறார் ப. சரவணன். வாருங்கள், புத்தகத்தின் ஒலிவடிவத்தை வாசிக்க கேட்போம். வ உ சி அத்தியாயம் ஒன்று. தியாகி. நமது தேசம் மற்ற தேசங்களைப் பார்க்கிலும் மேலான நிலைமைக்கு வருவதற்கு நாம் இவ்வுலகில் காணும் துறைமுகங்களுக்கு எல்லாம் நமது சுதேசிக் கப்பல்கள் சென்று வரும்படி இருக்கச் செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் பல வருஷங்களாக இழந்துவிட்ட தொழில்களையெல்லாம் ஒவ்வொன்றாக மெல்ல மெல்ல கைக்கொள்ள வேண்டும். அதாவது வ உ சி தன்னுடைய சுதேசிக் கப்பலுக்காக விடுத்த பொது அழைப்பு அறிக்கை. வ உ சி மிதவாதியா அல்லது தீவிரவாதியா? இந்திய சுதந்திர போராட்டக்காரர்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் போது அவர்கள் மிதவாதியா தீவிரவாதியா என்றதொரு வகைப்பாடு நமக்கு தேவைப்படுகிறது. ஆயுதத்தை எடுத்தால் அது தீவிரவாதம் என்றும், ஆயுதத்தை எடுக்காவிட்டால் அது மிதவாதம் என்றும் பொதுவாக கூறப்படுகிறது. மிகப்பெரிய வன்முறையே அமைதியாக இருப்பதுதான் என்றும் கூறப்படுகிறதே. அப்படியானால் அமைதிதான் உலகின் மிகப்பெரிய ஆயுதமோ? சரி, ஆயுதத்தை கையில் ஏந்தி பின்னர் அதை பயன்படுத்தாமல் கையை தாழ்த்திவிட்டால் அது தீவிரவாதம் இல்லை என்று ஆகிவிடுமா? ஆயுதத்தை எடுக்காமல் அமைதியாக, மிக மிக அமைதியாக, விடாப்பிடியாக ஒன்றை மறுத்தாலோ அல்லது செய்தாலோ அது மிதவாதமாகிவிடுமா? அப்படிச் செய்வது ஒரு வகையில் பிடிவாதம்தானே? மிதவாதிகளை பிடிவாதவாதிகள் என்று கூறலாமா? அப்படி கூற நேர்ந்தால் நாம் தீவிரவாதிகளையும் பிடிவாதவாதிகள் என்றுதானே கூற வேண்டும். அவர்களும் தங்களின் குறிக்கோள்களில் பிடிவாதமாகத்தானே இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கத்தானே செய்கிறது. ஒவ்வொருவரும் தத்தமது கொள்கையில் பிடிவாதமாக இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஒருவர் தன்னுடைய கொள்கை பிடிப்பில் மிதவாதத்தையோ அல்லது பிடிவாதத்தையோ அல்லது தீவிரவாதத்தையோ காட்டுவதால் அவர் மற்றவர்களை விட எந்த நிலையில் உயர்ந்து விடுகிறார் அல்லது எந்த நிலையில் தாழ்ந்து விடுகிறார்?
ஒருவருக்கு ஒரு கொள்கை இருப்பதும் அதில் அவர் நிலையாக விடாப்பிடியாக இருப்பதும் ஒரு தீரமல்லவா? அவர்களை தீரர்கள் என்று கூறலாமே. காந்தியும் தீரர்தான், நேதாஜியும் தீரர்தான். என்னுடைய தராசில் இருவருக்கும் சம மதிப்புதான். அவர்களின் போராட்ட வழிமுறைகள் வேறுபட்டவை. ஆனால் இலக்கு ஒன்றுதான். எல்லோரும் சாப்பிடத்தான் செய்கிறோம். சிலர் கைவிரல்களால், சிலர் கரண்டியால். பொதுவாக நாம் மிதவாதிகளை தியாகிகள் என்றும் தீவிரவாதிகளை வீரர்கள் என்றும் குறிப்புணர்த்திக் கொள்கிறோம். தியாகி, வீரர் என்ற இரு தரப்பினரையும் நான் தீரர் என்று அழைக்க விரும்புகிறேன். இந்த மிதவாதம், தீவிரவாதம் ஆகிய இரண்டு வழிமுறைகளுள் வ உ சி மேற்கொண்ட வழிமுறை எது என்பதில் பெரும் குழப்பம் எனக்கு இருக்கிறது. சுதந்திர போராட்டக்காரர்களுள் சிலரை மட்டும் அந்த இரண்டு வகைக்குள்ளும் வகைப்படுத்த முடியாது. அவர்களுள் ஒருவர் வ உ சி. பிரிட்டிஷ்காரர்களை விரட்டியடிக்க வ உ சி தேர்ந்தெடுத்த பாதை மிதவாதம் என்ற பனிப்பாதையும் அல்ல, தீவிரவாதம் என்ற இரத்த பாதையும் அல்ல. இரண்டுக்கும் இணையாகச் செல்லும் ஒரு புது பாதை. அது பணப்பாதை. ஆனாலும் அது மிதவாத போக்குதான். வ உ சி மிதவாதிதான். பெருமளவிலான பண முதலீட்டில் பிரிட்டிஷாருக்கு போட்டியாக வணிகம் செய்து வணிகத்திற்காக இந்தியாவுக்கு வந்த அவர்களை வணிகத்தாலே விரட்டியடிக்க பணக்காரரான வ உ சி திட்டமிட்டார். தன்னுடைய பெருஞ்சொத்துகளை விற்றும் பல வகையில் பணத்தை திரட்டியும் பங்குகளை விற்பனை செய்தும் கப்பலை வாங்க முயன்றார். பிரிட்டிஷாரை பணத்தால் அடித்த வ உ சியை மிதவாதி என்பதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? வ உ சி இந்திய விடுதலையில் தீவிரம் காட்டினார். அந்நியர்களை அடக்குவதில் தீவிரத்தை காட்டினார். அந்நியர்களுடன் வணிகத்திலும் பலதரப்பான வளர்ச்சியிலும் போட்டியிட்டு இந்தியாவை தலைநிமிரச் செய்வதற்காகவும் தீவிரமாக பணத்தை திரட்டி செலவழித்தார். அவர் அந்த செயல்களில் காட்டிய அதி தீவிரத்தை அடிப்படையாக கொண்டு நாம் அவரை தீவிரமான தேசபக்தர் என்ற பொருளில் தீவிரவாதி என்றவரை குறிப்பிட முடியுமா? தமிழரின் கடல் வணிகச் செயல்பாடுகள். கப்பலை கொண்டு கடல் வாணிகம் புரிவதும் கடற்போர் புரிவதும் இந்தியர்களுக்கு புதிதல்ல, குறிப்பாக தமிழர்களுக்கு. போயுமு ஏழாம் நூற்றாண்டு முதல் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள், கடல் வாணிகத்தில் கொடிகட்டி பறந்தனர். கிழக்கு மேற்காக சில நாடுகளை தங்களின் கடல் வாணிபப் பொருட்களுக்கு அடிமையாக்கியிருந்தனர். கடல் வழி தாக்குதல்களால் பல நாடுகளை வென்றனர். கடம்பர் என்ற கடற்கொள்ளையர்களை ஒடுக்கியவர்கள் தமிழர்களாவர். இதற்கு சங்க இலக்கியங்களில் உள்ள சில பாடல்கள் சான்றுகளாக உள்ளன. வடக்கே வேங்கடமலையும் தெற்கே தென்குமரியும் பண்டை தமிழகத்தின் எல்லைகளாக இருந்தன. தமிழகம், ஆந்திராவின் சில பகுதிகள், கர்நாடகாவின் சில பகுதிகள், கேரளம் உள்ளிட்ட பரந்த தமிழகத்தை சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தனர். இவர்களுள் சேரர் என்பவர் இன்றைய கேரளப் பகுதிகளை ஆண்டவர்கள் என புரிதலுக்காக குறிப்பிடலாம்.
சேர மன்னர்களின் வரலாற்றை அறிவிக்கும் நூல் போல் விளங்குவது பதித்து பத்து என்னும் சங்க இலக்கியமாகும். இதில் பத்து புலவர்கள் பத்து சேர மன்னர்களைப் பற்றி பாடிய பத்து பத்து பாடல்களின் தொகுதியான நூறு பாடல்கள் உள்ளன. முதற் பத்தும் இறுதிப் பத்தும் நீங்கலாக எண்பது பாடல்கள்தான். அதாவது எட்டு பத்துகள்தான் இன்று கிடைத்துள்ளன. இவற்றுள் இரண்டாம் பத்து என்னும் பகுதியை பாடிய புலவர் குமட்டூர் கண்ணனார் ஆவார். இவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை சிறப்பித்து பாடியுள்ளார். இப்புலவரை சிறப்பிக்க நினைத்த மன்னன் இமயவரம்பன் உம்பர்காட்டுப் பகுதியில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கு பகுதி, ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரை பாதியையும் வழங்கினான் என அறிய முடிகிறது. கடம்பர் என்ற கடற்கொள்ளையரை அழித்து வெற்றியுடன் மீண்ட இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை நாட்டு மக்கள் பாராட்டி வரவேற்றனர். அக்காட்சியைக் கண்ட புலவர் பெருமானுக்கு கடலுள் மாமர வடிவில் இருந்த சூரபத்மனை அழித்து மீண்ட முருகன் நினைவுக்கு வருகின்றான். அம்முருகனாகவே புலவர் இமயவரம்பனை எண்ணி பாடியுள்ளார். கடம்பர்கள் என்பவர்கள் கடலிடை உள்ள தீவுகளை வாழிடமாகக் கொண்டு அவ்வழிச் செல்லும் கலங்களை, அதாவது கப்பல்களை கொள்ளையடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இக்கொடியவர்களால் தம் நாட்டில் நடைபெற்று வந்த கடல் வணிகம் பாதிக்கப்பட்டதை அறிந்த இமயவரம்பன் அக்கடம்பர் பகுதி மீது, அதாவது அரபிக்கடல் பகுதியில் படையெடுத்தான். சேரநாட்டுப் படை மறவர்கள் கடம்பர்களின் கலத்தையும் நாட்டையும் பாழ்படுத்தினர். சேரர் படையுடனான போரில் வெற்றி பெற முடியாது என உணர்ந்த கடம்பர்கள் தங்கள் காவல் மரத்தை மட்டுமாவது காத்துக்கொள்ள நினைத்தனர். அவர்களின் காவல் மரமான கடம்ப மரத்தை அழிக்கும் முன் கடம்பர்களையும் சேரர் படை அழித்தது. கடம்ப மரத்தை அடியோடு வெட்டி வீழ்த்தி வீழ்ந்த கடம்ப மரத்தை குடைந்து முரசாக்கி மறவர்கள் முழக்கம் செய்தனர். அம்முழக்கம் கேட்ட சேரநாட்டுப் படை மறவர்களும் மக்களும் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தனர். இதனைக் கண்ட குமட்டூர் கண்ணனார், வரைமருள் புணரி வான்பிசிர் உடைய வழிபாய்ந்து அட்ட துளங்கு இரும் கமஞ்சூல் ஒளியிரும் பரப்பின் மாக்கடல் முன்னி அணங்குடை அவுணர் ஏமம் புணர்க்கும் சூருடை முழுமுதல் தடிந்த பேரிசை கடுஞ்சின விரல்வேள் களிறு ஊர்ந்தாங்கு பலர் மொசிந்து ஓம்பிய அலர்பூங்கடம்பின் கடியுடை முழுமுதல் துமிய ஏஎய் வென்று ஏழி முழங்கு பணை செய்த வெல்போர் நாரரி நரவின் நார மார்பின் போரடுதானை சேரலாத. அதாவது பதித்து பத்து பதினொன்று ஒன்று பதினாறு எனவும், துளங்கு பிசிறுடைய மாக்கடல் நீக்கி கடம்பரத்து இயற்றிய வலம்படு வியன் பனை எனவும், இருமுன்னீர் துருத்தியுள் முரணியோர் தலை சென்று கடம்பு முதல் தடிந்த கடுஞ்சின முன்பின் நெடுஞ்சேரலாதன் பதித்து பத்து இருபது ரெண்டு அஞ்சு எனவும் பாடியுள்ளார். அகநானூற்று புலவர் மாமூலனார் பொ யு மு மூன்றாம் நூற்றாண்டைச் சார்ந்தவர். அவர் சால் பெரும் தானைச் சேரலாதன் மால் கடலோட்டிக் கடம்பறுத்து இயற்றிய பண்ணமை முரசின் கண் அதிர்ந்தன்ன, அதாவது அகநானூறு முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது பாடல் என்கிறார். அதாவது பெரும் படையுடையவன் சேரலாதன். அவன் பெரிய கடலில் பகைவர்களை அழித்து அவர்களின் கடம்ப மரத்தை அறுத்து முரசு செய்தான். அம்முரசு முழங்கியது போல என்கிறார். மேலும் அவர் வலம் படுமுரசிற் சேரலாதன் முன்னீர் ஓட்டிக் கடம்பறுத்து, அகநானூற்று நூத்தி இருபத்தி ஏழாவது பாடல் என்கிறார். அதாவது வெற்றி தரும் முரசத்தை உடையவன் சேரலாதன். அவன் கடலில் பகைவரை வென்று அவரது காவல் மரத்தை, அதாவது கடம்ப மரம், வெட்டினான் எனவும் பாராட்டியுள்ளார். முன்பு கிரேக்க ரோம் நாடுகளுக்கு சேரநாட்டு யானை தந்தங்கள், மிளகு முதலிய பொருள்களும் பாண்டிய நாட்டு முத்து உள்ளிட்டவையும் மேலை கடற்கரை வழி சென்றமையும் அந்நாட்டின் செல்வம் பொருள்கள் தமிழகம் வந்தமையும் வரலாற்றால் அறிகிறோம். அவற்றை கடம்பர்கள் கொள்ளையடித்ததையும் ஒருவாறு உய்த்துணர முடிகிறது. இப்பாடலடிகளின் வழியாக இன்று சோமாலிய கடற்கொள்ளையர்கள் செய்யும் வேலைகளை பண்டைய கடம்பர்கள் செய்தனர் போலும். இவை பற்றி விரிவாக ஆராய இடம் உள்ளது. கடம்பர்களை கதம்பர்கள் என பொருள் கொள்ளும் அறிஞர்களும் உள்ளனர். இக்கதம்பர்கள் மைசூர் சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் எனவும் அறிய முடிகிறது. நன்றி. முனைவர் மு. இளங்கோவன். சுதேசி இந்தியரின் கடல் வணிகச் செயல்பாடுகள். பிரிட்டிஷாருக்கு நிகராக வணிகம் செய்து லாபம் ஈட்ட நினைத்த இந்திய பணக்காரர்கள் சிலர் பிரிட்டிஷாரைப் போல தாமும் கப்பல் கம்பெனி நடத்த திட்டமிட்டனர். அவர்களுள் சிலர் சுதேசி சிந்தனையாளர்களாகவும் இருந்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வங்கத்தில் தொடங்கப்பட்ட உள்நாட்டு நதிவழி நீராவி கப்பல் போக்குவரத்து பணி முதல் சுதேசி கப்பலோட்டும் முயற்சியாகும். தனுஷ்கோடி ராசு என்ற இந்திய கிறிஸ்தவ பணக்காரர் பொதுமக்கள் நலனுக்காக ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிரிட்டிஷ் கப்பலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் கப்பல் செலுத்தினார். பிரிட்டிஷ் கடல் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆதங்குடி செட்டியார் குடும்பத்தினர் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவிற்கும் இடையில் நாமு கம்பெனி என்ற பெயரில் சரக்கு கப்பல் கம்பெனி நடத்தினர். அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
பிரிட்டிஷார் இந்த முயற்சியை தோற்கடித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுதேசி இயக்கம் சுடர்விட்டு பிரகாசித்த போது பெங்கால் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி உருவாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை ஏறத்தாழ இருபதுக்கும் மேற்பட்ட சுதேசி கப்பல் கம்பெனிகள் இந்தியாவில் உருவாகின. ஆனால் அவை பிரிட்டிஷாரின் சதிச் செயல்களால் செயல்படுத்தப்பட முடியாமல் மூடப்பட்டன. தூத்துக்குடி முதல் இலங்கை வரையிலான நூற்றி ஐம்பத்தி இரண்டு கடல் மைல் தூரத்தை கடந்து கடல் வழி வணிகம் செய்ய உதவும் கப்பல்களை பிரிட்டிஷாரின் இந்தியன் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி இயக்கி வந்தது. அவர்கள் நிர்ணயித்த கட்டணத்தில் விதித்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு இந்தியர்கள் கடல் வணிகம் செய்ய வேண்டியிருந்தது. அவர்களுக்கு போட்டியாக கப்பல் கம்பெனி நடத்த இந்தியர்களுள் சிலர் விரும்பினர். அவர்களுள் சிலர் இந்திய விடுதலையை விரும்பிய சுதேசி இயக்கத்தவர்களாகவும் இருந்தனர். அவர்களின் விருப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கைகூடியது. சிவபுரம் நிலக்கிழார் சீவ நல்ல பெருமாள் பிள்ளை என்பவர் சீவ கம்பெனி என்ற பெயரில் கப்பல் நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். நாகப்பட்டினத்திற்கும் காக்கிநாடாவிற்கும் இடையில் இந்த கப்பல் போக்குவரத்து நடைபெற்றது. தமிழகத்தில் முதல் கப்பல் கம்பெனி தமிழர் இவர்தான். இந்திய வணிகர்கள் சீவா கம்பெனிக்கு ஆதரவளித்து பிரிட்டிஷாரின் இந்தியன் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை புறக்கணித்தனர். இந்த கப்பல் கம்பெனியின் படகுகள் மீது தொடர்ச்சியாக தங்கள் கம்பெனியின் படகுகளை மோதவிட்டு நஷ்டம் ஏற்படுத்தும் வேலையை பிரிட்டிஷ் கப்பல் கம்பெனி செய்தது. இன்னும் பல இடைஞ்சல்களை தொடர்ந்து செய்தனர். பிரிட்டிஷாரின் இத்தகைய சதிகளால் அந்நிறுவனத்தின் குத்தகை ஒப்பந்த காலம் முடிவடைவதற்குள் அந்நிறுவனம் முடக்கப்பட்டது. சீவா கம்பெனிக்கு ஆதரவு அளித்த இந்திய வணிகர்களை மீண்டும் பிரிட்டிஷ் கம்பெனி கப்பல் வழியாக வணிகம் செய்ய பிரிட்டிஷ் அரசு தடை விதித்தது. இதனால் இந்திய வணிகர்களின் தொழில் பாதித்தது. இந்த நிலையில் இந்திய வணிகர்களுக்கு உதவுவதற்காகவும் பிரிட்டிஷ் அரசினை வணிகத்தால் அச்சுறுத்துவதற்காகவும் வ உ சி இந்திய கம்பெனி சட்டப்படி சுதேசி கப்பல் கம்பெனி, அதாவது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி, சுதேசி நாவாய் சங்கம் என்ற பெயரில் ஒரு புதிய கப்பல் கம்பெனியை எண் நாலு கடற்கரை சாலை, தூத்துக்குடி என்ற முகவரியில் பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் நாள் பதிவு செய்தார். அந்த நாள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் நினைவு நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், வ உ சியின் கொடி வழியினருள் சிலர் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் பணியாற்றியவர்கள். இக்கப்பல் நிறுவனம் ஆதாயம் ஈட்டுவதை மட்டுமே குறிக்கோளாகக் கொண்ட வணிக நிறுவனமாக அமைக்கப்படவில்லை. இந்நிறுவனத்தின் நோக்கங்கள் குறித்த விவர அறிக்கை இவ்வுண்மையை புலப்படுத்துகிறது. இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது வ உ சி. ஆசிரியர் ப. சரவணன். வழங்கியது சுவாசம் பதிப்பகம் மற்றும் Aurality. உங்களுக்காக வாசித்தது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. தங்களின் மேன்மையான கருத்துக்களை Tamil audio books at Gmail dot com என்ற இமெயில் முகவரியில் தெரியப்படுத்தவும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.